Hello friends, welcome back. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. எல்லாம் எப்படி இருக்கீங்க? போன வீடியோவில் நானும் என் ஒய்ஃபும் சேர்ந்து அதிரசம் பண்ணி போட்டிருந்தோம், ஒரு சின்ன மினி விலாகாக. இன்றைக்கி இந்த மினி விலாகில் நம்ம பார்க்க போகிறது பட்டர் முறுக்கு தாங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு 3 நிமிஷத்தில் வந்து பட்டர் முறுக்கு பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தா பச்சரிசி, வெண்ணெய், எள், பெருங்காயம், உப்பு, அப்புறம் சால்ட்டு, உடச்சக்கடலை பவுட்ரு, அவ்வளோதாங்க. அப்புறம் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய், அது மட்டும் இருந்தால் போதும். நம்ம யூஸ்வலாக பண்ணுற மாதிரி பச்சரிசியை ஊற வச்சு உலர்த்திட்டு அதை அரைச்சிக்கலாம். அதோட நம்ம எள்ளை கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவோடு நம்ம ஆட் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா பட்டர்லாம் காய்ச்சி வச்சுக்கலாம். காய்ச்சதை ஊற்றிட்டு அப்புறம் உடச்சக்கடல, அரைச்ச உடச்சக்கடல போட்டுதை எடுத்து போட்டுட்டு அதோட சால்ட்டு, பெருங்காயம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். சால்ட்டு போட்டுக்கோங்க, பெருங்காயம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி கலந்து நம்ம சப்பாத்தி அரைப்போம்ல, சப்பாத்தி நம்ம பிசைவோம் தெரியுமா, அது போல் நீங்கள் பிசைஞ்சாலே போதும். ஓரளவுக்கு பிசைஞ்சாலே நம்மளுக்கு வந்து சிம்பிளாக வந்து அந்த மாவு வந்துடும். வேறு என்ன, அடுத்தது வந்து இதை தட்டி இல்லை முறுக்கு குழாயில் போட்டு முறுக்கு பிழிஞ்சு அப்படியே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணால் நம்ம அழகான பட்டர் முறுக்கு வந்துடும். ரொம்ப சிம்பிள் தாங்க. இதை நம்ம வந்து வீட்டில் சும்மா ஸ்நாக்ஸ் போல் பண்ணலாம். இது ரொம்ப பெரிய வேலைலாம் இல்லை, பலகாரம் போல் பண்ண அவசியம் இல்லை. ஜென்ரலாக வீட்டில் நம்ம சமைக்கணும், அது போல் பண்ணாலே போதும். எப்போவுமே நானும் என் ஒய்ஃபும் சேர்ந்து தான் வந்து எல்லா பலகாரம் பண்ணுவோம். எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணால் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என் ஒய்ஃப் வந்து என்னை கழுவி கழுவி ஊற்றுவாங்க. ஏன்னா அவளுக்கு வந்து பர்ஃபெக்டாக பண்ணணும். நான் வந்து வேலையை பண்ணால் முடிச்சா போதும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிவிடுவேன். அது அவளுக்கு பிடிக்காது. அவள் எல்லாத்துலையும் பர்ஃபெக்டாக பண்ண பார்ப்பா. அதனால் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு செம்ம சண்டை நடக்கும் இந்த எல்லா ஃபெஸ்டிவலும் இந்த பலகாரத்தெலாம் பண்ணி முடிக்கிற வரைக்கும். நீங்கள் எப்படி, நீங்கள் வந்து ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா, இல்லை உங்கள் கணவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நானும் வீடியோவில் என் முகத்தை காட்டியிருக்கேன். முறுக்கு பிழிய முடியாமல் பிழிஞ்சிருக்கேன். அதை கேவலமான என் மூஞ்சை பார்த்துட்டு கமெண்டில் எதுவும் கழுவி தள்ளாதீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் பல வீடியோவுக்கு நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.